திமுகவின் இரண்டு லட்சம் கோடி விஞ்ஞான ஊழல், தட்டி தூக்கப்படும் இரண்டு புள்ளிகள், மொத்த சீக்கிரட்டையும் போட்டுக் கொடுத்த திமுக புள்ளி. வணக்கம் நண்பர்களே. திமுக மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தாலும் சரி, மத்தியில் ஆட்சியில் இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஊழலை செய்யாமல் விடவே மாட்டார்கள். ஆனால் அப்படி செய்யும் ஊழலை விஞ்ஞானபூர்வமாக செய்து அதிலிருந்து தப்பித்தும் கொள்வார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் கருணாநிதி ஆட்சி எப்போதெல்லாம் நடந்ததோ அப்போதெல்லாம் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்தார்கள். மத்தியில் காங்கிரசுடன் இணைந்த ஆட்சி அமைத்திருந்த போதும் டூ ஜி ஊழலில் ஈடுபட்டார்கள். இதை ஆ ராசா செய்ததாக கூறப்பட்டாலும் இதன் பின்னணியில் முழுக்க முழுக்க கருணாநிதியின் குடும்பம்தான் இருந்தது. இந்த நிலையில் தற்போது மு க ஸ்டாலின் முதலமைச்சரானதிலிருந்து டாஸ்மாக் துறை மூலம் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக செந்தில் பாலாஜியிடம் இந்த பொறுப்பை ஒப்படைத்திருந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஒன்றில் ஒரு பங்கை மட்டுமே அரசாங்க கஜானாவில் போட்டுவிட்டு இரண்டு பங்கை இவர்கள் தங்கள் கஜானாவில் போட்டு வந்துள்ளார்கள் என்கிற தகவல் தற்போது வெளியாகியுள்ளன. இதுகுறித்து தற்போது அரசியல் வட்டாரங்களில் வெளியாகியுள்ள ஒரு செய்தியில், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளுக்கும் திமுக எம்பியான jagathratchagan ஆலையிலிருந்துதான் அதிகப்படியான மதுபானங்கள் டாஸ்மாக் கடைகளுக்கு அனுப்பப்படுகின்றன. அவரது பின்னணியில் மேலும் மூன்று ஆலைகளும் இடம்பெற்றுள்ளதாம். இந்த ஆலையிலிருந்து வாங்கப்படும் ஒவ்வொரு மதுபான பாட்டில்களுக்கும் ஐம்பது முதல் அறுபது ரூபாய் திமுகவுக்கு வந்துவிடுமாம். அது மட்டுமின்றி டாஸ்மாக் கடைகளுக்கு ஒரு லட்சம் பாட்டில்களை அனுப்பினால் அதில் ஐம்பதாயிரம் பாட்டில்களை மட்டுமே அரசு கணக்கில் காட்டிவிட்டு மீதி ஐம்பதாயிரம் பாட்டிலை கணக்கில் காட்டவே மாட்டார்களாம். இப்படி கணக்கில் காட்டாமல் தாங்கள் டாஸ்மாக் கடைகளுக்கு அனுப்பும் மதுபான பாட்டில்களின் வருமானத்தை அப்படியே தாங்கள் பிரித்து எடுத்துக் கொள்வார்களாம். இப்படி பாதிக்கு பாதி பிரித்து எடுக்கப்படும் பாட்டில்களின் மொத்த வருமானமும் திமுக தலைமை மட்டுமின்றி அக்கட்சியின் சில முக்கிய புள்ளிகளுக்கு பிரித்து அனுப்பப்பட்டு வருகிறதாம். அந்த வகையில் டாஸ்மாக்கில் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வருவதாக மு க ஸ்டாலின் வெளிப்படையாக கூறுகிறார். அப்படியென்றால் இன்னொரு ஐம்பதாயிரம் கோடி இவர்கள் கணக்குக்கு போய்விடுகிறது என்கிற அதிர்ச்சி தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அந்த வகையில் பாதிக்கு பாதி இவர்கள் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பாட்டில்களுக்கு எந்தவித வரியும் கிடையாது. அது மட்டுமின்றி ஒரு மதுபான பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வீதம் எடுத்துக்கொள்கிறார்கள். இதை வசூலிப்பதற்கென்றே senthil balaji மூன்று நபர்களை நியமித்துள்ளார். இந்த பத்து ரூபாய் மூலம் வரும் தொகை மட்டுமே ஓராண்டுக்கு முன்னூத்தி அறுபது கோடியாம். இது முழுக்க முழுக்க குடிமகன்களிடமிருந்து வசூலிக்கக்கூடிய பணமாகும். இந்த முன்னூத்தி அறுபது கோடி அப்படியே திமுகவுக்கு சென்று விடுகிறதாம். அந்த வகையில் தற்போது திமுக எம்பி jagathratchagan, அமைச்சர் senthil balaji ஆகிய இருவரையும் குறிவைத்து அமலாக்கத்துறை நடத்தி வரும் இந்த ரெய்டில் இதுகுறித்து அதிர்ச்சி தரும் ஆதாரங்கள் அனைத்தும் சிக்கி உள்ளதாம். குறிப்பாக மதுபான ஆலைகளிலிருந்து கொண்டு வரப்படும் மொத்த சரக்கு பாட்டில்களையும் இரண்டாக பிரிக்கப்படுவதற்கு என்று ஒரு இடம் வைத்துள்ளார்கள். அங்கு அரசு கணக்குக்கு செல்ல வேண்டியது, திமுகவினர் கணக்குக்கு செல்ல வேண்டியது என இரண்டாக பிரிக்கப்பட்டு அதன் பிறகுதான் டாஸ்மாக் கடைகளுக்கு அனுப்பி வைக்கிறார்களாம். அதோடு இப்படி மதுபான பாட்டில்களை ஆலைகளிலிருந்து கொண்டு வந்து அவர்கள் பிரித்தெடுத்திருப்பது தமிழக அரசு கணக்கு மற்றும் திமுக கணக்கு என இரண்டு விதமாக கணக்கு எழுதப்படுகிறதாம்.
அப்படி திமுக கணக்கில் இடம்பெறும் மதுபான பாட்டில்களின் வருமானம் யார் யாருக்கெல்லாம் பிரித்து கொடுக்கப்படுகிறது என்பது குறித்த தகவல்களும் தற்போது அமலாக்கத்துறையின் கையில் சிக்கியிருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் இந்த விவகாரத்தில் திமுக அமைச்சர் senthil balaji, திமுக எம்பி jagathratchagan ஆகிய இரண்டு பேரும் எக்கச்சக்கமாக சிக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அப்படியென்றால் இந்த விவகாரம் அடுத்தபடியாக மு க ஸ்டாலின் வரை செல்லுமா என்று பார்த்தால் இதில் மு க ஸ்டாலின் எந்த ஒரு விவகாரத்திலும் நேரடி தொடர்பு இல்லாமல் இருந்து வருகிறாராம். எப்படி கருணாநிதி தான் ஊழல் செய்தாலும் அதில் சிக்காமல் மற்றவர்கள் பக்கம் திருப்பி விடுவாரோ அதே போன்றுதான் மு க ஸ்டாலினும் எந்த ஒரு விசாரணையும் தன் மீது வந்துவிடக் கூடாது என்கிற வகையில் திமுகவுக்கு வரக்கூடிய பணத்தை கூட மற்ற புள்ளிகளுக்கு சென்று அவர்கள் மூலமாக தனக்கு வருவது போலவே ஒரு நிலையை உருவாக்கி வைத்துள்ளாராம். அதனால் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை போன்று மு க ஸ்டாலின் இந்த மதுபான ஊழலில் அத்தனை எளிதில் சிக்கிவிட மாட்டார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் ஏற்கனவே சிறையில் இருந்த senthil balaji மீண்டும் சிறை செல்வதோடு ஜெகத் ரட்சகனும் அவருடன் சேர்ந்து செல்வதற்கான வாய்ப்பு அதிகரித்திருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த அளவுக்கு டூ ஜி ஊழலை தொடர்ந்து இந்த டாஸ்மாக் ஊழலும் இரண்டு லட்சம் கோடி அளவில் உயர்ந்திருப்பதால் இது திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும் விவகாரமாக அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த பரபரப்பான சூழ்நிலையில் இப்படி திடீரென்று டாஸ்மாக்கை குறிவைத்து அமலாக்கத்துறை களத்தில் இறங்கியதன் பின்னணியில் திமுகவின் எம்பி t.r.balu இருப்பதாக ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகியிருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்றால், கடந்த மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு t.r.baluவை படிப்படியாக ஓரம் கட்டி வருகிறார் மு க ஸ்டாலின். மக்களவை திமுக எம்பிகளின் குழுவின் தலைவராக இருந்த அந்த பொறுப்பை kanimozhiயிடம் கொடுத்து t.r.baluவை ஓரங்கட்டிய மு க ஸ்டாலின் t.r.baluவின் மது ஆலையிலிருந்து டாஸ்மாக்கிற்கு மதுபானங்கள் வாங்கப்பட்டு வந்ததையும் குறைத்து விடுமாறு உத்தரவு போட்ட மு க ஸ்டாலின் ஜெகத் ரட்சகனின் ஆலையில் அதிகமாக வாங்குமாறு கூறியிருக்கிறார். இதன் காரணமாகவே தன்னால் டாஸ்மாக்கிற்கு கூடுதலாக சப்ளை செய்ய முடியவில்லை என்பதற்காக மேலும் தனது சார்பில் மூன்று மதுபான ஆலைகளை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு தற்போது தமிழ்நாடு முழுக்க அதிகப்படியான மதுபானங்களை jagathratchagan தான் டாஸ்மாக்கிற்கு அனுப்பி வருவதாக கூறப்படுகிறது. இப்படி மு க ஸ்டாலின் எல்லா விஷயத்திலையும் தன்னை ஓரங்கட்டி வருவதால் தான் கடும் கொந்தளிப்புக்கு ஆளான t.r.balu எம்பி இந்த விவகாரத்தை டெல்லியில் போட்டுக் கொடுத்து விட்டதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதோடு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக எவ்வளவு மதுபானம் விற்பனையாகிறது, அரசுக்கு கணக்கு காட்டுவது எவ்வளவு, அவர்கள் தங்கள் கணக்கில் போட்டுக்கொள்வது எவ்வளவு என்பதையும் அவர் பட்டியல் போட்டுக் கொடுத்து விட்டாராம். அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உடனடியாக அமலாக்கத்துறைக்கு அதிரடி உத்தரவு போட்டதாகவும் கூறுகிறார்கள். அந்த வகையில் திமுகவுக்கு திமுக புள்ளிகளை ஆப்படிக்கும் கதைதான் தற்போது நடைபெற்று வருகிறது. அடுத்த செய்தி, மகளிர் தினத்தில் மு க ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்த kanimozhi. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவுக்கு தமிழ்நாட்டு பெண்கள் வாக்களிப்பதே இல்லை என்பதால் அவர்களின் கவனத்தை தங்கள் பக்கம் திருப்ப வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில் தான் மகளிர் உரிமை தொகையை வழங்கி வருகிறார்.
இன்னொரு பக்கம் இலவச பேருந்துகளை இயக்கி வருகிறார். அதோடு மேடைகளில் பெண் உரிமை பற்றி திமுகவுடன் வாய்கிழிய பேசினாலும் நிஜத்தில் அந்த உரிமையை வழங்க மாட்டார்கள். குறிப்பாக திமுகவின் எம்பியான kanimozhi கருணாநிதி காலத்திலிருந்தே அரசியலில் இருக்கிறார். மு க ஸ்டாலினுக்கு பிறகு திமுகவின் தலைமை பொறுப்புக்கு வரவேண்டியவரே kanimozhiதான். ஆனால் மு க ஸ்டாலினோ அவரை ஓரங்கட்டி வைத்துவிட்டு சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்த தனது மகன் உதயநிதியை கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது போட்டியிட வைத்து அமைச்சராக்கியவர் இப்போது துணை முதலமைச்சராக்கிவிட்டார். இதன் காரணமாக kanimozhi கடும் கொந்தளிப்பில் இருந்து வருகிறார். இந்த நேரத்தில் தான் இன்று மகளிர் தினத்தை ஒட்டி மு க ஸ்டாலினுக்கு மறைமுகமாக ஒரு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார் kanimozhi. அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், மகளிர் தினத்தில் பெண்களுக்கு சம உரிமை கொடுப்போம் என்று முதலமைச்சர் உட்பட அனைவருமே சொல்கிறார்கள். இதை கேட்பதற்கு நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு துறையிலும் மகளிருக்கு சம உரிமை இப்போது வரை கொடுக்கப்படவில்லை என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். குறிப்பாக ஆண்களே தொண்ணூறு சதவீதம் முதலமைச்சராக இருந்து வருகிறார்கள். பெண்களுக்கு முதலமைச்சராகவோ அல்லது அமைச்சர் பொறுப்பையோ பெரிதாக கொடுப்பதில்லை. அதனால் பெண் உரிமை என்பதை வார்த்தை அளவுக்கு மட்டுமே வைத்துக் கொள்ளாமல் அதை செயல் வடிவப்படுத்த வேண்டும். இந்தியாவில் பார்த்தால் ஓரிரு மாநிலங்களில் மட்டுமே பெண்கள் முதலமைச்சராக இருக்கிறார்கள். அதனால் பெண்களின் திறமை, செயல்பாடு, உணர்வுகளை மதித்து அவர்களுக்கும் மாநிலங்களில் முதலமைச்சர் பதவிகளை கொடுப்பதற்கு அனைவரும் முன்வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சம வாய்ப்பு வழங்கும் போதுதான் இந்த நாட்டில் உண்மையான பெண் உரிமை கிடைத்திருப்பதாக கருதப்படும் என்று மு க ஸ்டாலினுக்கு செய்தி சொல்லும் வகையில் இன்றைய தினம் ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார் kanimozhi.
நண்பர்களே, திமுக இதற்கு முன்பு செய்த டூ ஜி மிகப்பெரிய ஊழலாக இருந்து வந்த நிலையில் தற்போது அதையே மிஞ்சும் அளவுக்கு ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல் டாஸ்மாக்கில் ஊழல் செய்திருப்பது, இதன் பின்னணியில் இருந்த அமைச்சர் senthil balaji, jagathratchagan எம்பி ஆகிய இருவரையும் அமலாக்கத்துறை கட்டம் கட்டப் போவது மற்றும் மகளிருக்கு சம உரிமை கொடுப்போம் என்று வாய் வார்த்தையால் சொன்னால் மட்டும் போதாது, பெண்களுக்கும் மாநிலங்களில் முதலமைச்சராகும் வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று மகளிர் தினமான இன்றைய தினம் மு க ஸ்டாலினுக்கு kanimozhi மறைமுகமாக கோரிக்கை வைத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.